சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். வந்தே சிவானந்த குருபரம்பராம். மெய்யன்பர்களே, Ealathu Thiruchenthur முருகன் ஆலய கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக வருகிற இருபதாம் தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இலங்கையிலே மட்டக்களப்பிலே சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதை முன்னிட்டு மதுரை தெய்வநெறி கழகத்தின் சார்பில் அதன் தலைவராக இருக்கின்ற சுவாமி சிவானந்த சுந்தரானந்த சரஸ்வதி அவர்கள் அவருடைய கழக உடன்பிறப்பாக்களான பிரம்மச்சாரி சிதானந்த சைத்தன்யா, பிரம்மச்சாரி கிருஷ்ணானந்த சைத்தன்யா மற்றும் குருதேவருடைய சிறந்த பக்தர் பழனிமுத்து அவர்கள் குழாமாக சேர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இலங்கை செல்கிறார்கள். அந்த இலங்கையிலே குருமகா சன்னிதானங்கள், பல மடத்தினுடைய துறவிகள், சான்றோர்கள், பெரியோர்கள், தலைவர்கள் மற்றும் எல்லோரும் கலந்து கொண்டு அந்த கும்பாபிஷேகத்திலே உள்ளூர்வாசிகளும் அதிகமாக கலந்து கொண்டு முருகனை தரிசித்து முருகன் அருள் பெற்று குருதேவர் சிவானந்தருடைய பூரணமான அருளுக்கு பாத்திரராகுமாறு ஆகுமாறு வேண்டிக் கொண்டு எங்களுக்கு திருமுருகன் அந்த மகா கும்பாபிஷேகத்தினுடைய ஆச்சாரியராக இருக்கக்கூடிய வேதாந்தானந்த மகராஜ் அவர்கள் மிகுந்த சிரமப்பட்டு இந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முயற்சி சிறக்க வேண்டும், சீரும் சிறப்புமாக நடக்க வேண்டும், அனைவரும் பயன்பெற வேண்டும். முருகன் வருவான், அருளை தருவான் என்று சொல்லி குருதேவர் சிவானந்தருடைய பூர்ண நல்லாசிகளை தெரிவித்து அனைவருக்கும் மீண்டும் நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். அனைவரும் வருக, குருவருள் பெறுக.